ரயில்வேவோட அதிவேக ரயில் சேவைகள்ல ஒண்ணுதான் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் வந்து பயணிகளை வெகுவா கவர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். களைப்பில்லாம வேகமா பயணம் செய்யறது காரணமா பொதுமக்கள் வந்து இந்த வந்தே பாரத் ரயில்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க. இதன் காரணமா வந்து கூடுதல் பெட்டிகள், தொழில்நுட்ப அம்சங்கள் போன்றவற்றை வந்தே பாரத் ரயில்கள்ல மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. அந்த வகையில நெல்லைக்கு வந்து இப்ப மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதாவது சென்னையிலிருந்து நெல்லைக்கு வந்தே பாரத் ரயில் வந்து இயக்கப்பட்டு வருது. மொத்தம் எட்டு பெட்டிகளோட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இந்த ரயில் சேவை வந்து தொடங்கப்பட்டுச்சு. இந்த ரயில் வந்து நெல்லையில காலையில ஆறு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு பிற்பகல் ஒன்னு ஐம்பது மணிக்கு சென்னை எழும்பூருக்கு வந்தடையுது. அதே மாதிரியே சென்னை எழும்பூர்ல பிற்பகல் ரெண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு அன்னைக்கு இரவு பத்து நாற்பது மணிக்கு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தை வந்தடையுது. இந்த ரயில் வந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல நின்று போகுது. இந்த நிலையில தான் ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு வந்திருக்கு. அதாவது இந்த ரயில் வந்து பயணிகளுக்கு வந்து ரொம்பவே உதவியா இருந்துட்டு வருவதால கூடுதல் பயணிகளை ஏற்றி செல்லும் வகையில கூடுதலா எட்டு பெட்டிகள் இணைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுச்சு. இதுக்கு வந்து ரயில்வே நிர்வாகமும் ஒப்புதல் கொடுத்தாங்க. அதனால இந்த ரயிலுக்கு வந்து கூடுதலா எட்டு பெட்டிகள் வந்து இணைக்கப்பட்டுச்சு. அந்த வகையில பதினாறு பெட்டிகளோட ரயில் வந்து இயக்கப்பட்டுச்சு. இருந்தாலுமே பயணிகள் வந்து அதிக அளவு பயணம் செய்வதால கூடுதலா பெட்டிகளை இணைக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கைகள் வந்து எழுந்துட்டு வந்துச்சு. அந்த வகையில கோரிக்கை ஏற்கப்பட்டு கூடுதலா நான்கு பெட்டிகள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. சொல்ல போனா நீல நிற பதினாறு பெட்டிகள் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. இப்ப வந்து காவி நிறத்துல இருபது பெட்டிகள் கொண்ட ரயில் கடந்த வாரமே நெல்லைக்கு வந்து வந்தடைஞ்சிச்சு. அந்த ரயில் வந்து நேத்துல இருந்து ஓட துவங்கி இருக்கு. அந்த வகையில தான் தற்போது சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் வந்து இருபது பெட்டிகளோட ஓட வந்து துவங்கி இருக்கு. கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளதால முன்னூத்தி பன்னெண்டு பயணிகள் வந்து இதுல இப்போ பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னு பார்த்தா ஒரே நேரத்துல ஆயிரத்தி நானூத்தி நாற்பது பயணிகள் நெல்லை சென்னை வந்தே பாரத் ரயில்ல பயணிக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இந்த ரயில்ல பதினெட்டு சேர் கார் பெட்டிகள், இரண்டு எக்ஸிகியூட்டிவ் சேர் கார் பெட்டிகள் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ இதுதான் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது பண்டிகை காலம் அப்படிங்கிறதுனாலையும், அதாவது ஆயுத பூஜை, விஜயதசமி, தசரா, தீபாவளி வந்து விரைவில் வர இருக்கக்கூடிய நிலையில இருபது பெட்டிகளோட வந்தே பாரத் ரயில் வந்து இயக்கப்படுவதால பொதுமக்களிடையும் பயணிகளிடையும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.